இப்பிரபஞ்சத்தில் அமானுஷ்ய சக்திகள் ஏதோ ஒரு வகையில் மனுஷனோடு பிணைக்கப்பட்டிருக்கிறது. அமானுஷ்ய ஆழங்கள் என்ற டாக் ஷோவில் இதை நாம் காண இருக்கிறோம்.
அமானுசிய ஆழங்கள் என்ற டாக் ஷோவில் பல வருடமாக ஆவியின் உலகத்தை ஆராய்ச்சி செய்து நம்ப முடியாத அமானுஷ்ய செயல்களை பற்றி நம்மிடம் நம்முடைய ஸ்டூடியோவில் வருகை தந்திருக்கிறோம் விடுதலை ஊழியர் கிறிஸ்தாஸ் ஐயா அவர்கள். அமானுஷ்ய செயல்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வோம். ஐயா, பிரைஸ் லார்ட் ஐயா.
Praise Lord.
ஐயா, முதலாவதாக அமானுஷ்யம்னா என்ன கொஞ்சம் நம் நேயர்களுக்கு கொஞ்சம் புரிய முடியுமா? கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அமானுஷ்யம் என்பது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆவிகளின் உலகம். அந்த ஆவியின் உலகத்தோடு கூட தான் நம்ம அனுதினமும் வாழ்ந்து வருகிறோம். அதை குறித்த ஆராய்ச்சி நான் பல வருடமா செஞ்சிருக்கேன். அதை குறித்த அநேக காரியங்களை குறித்து நான் இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். உங்களுடைய கேள்விகளை நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
இந்த பூமியில பிசாசு, சாத்தா, இப்படி பேயின்னு இருக்குதா? இது மனுஷனை பிடிக்கிறதுன்னு சொல்றாங்களே, அது எப்படி?
பேய் பிசாசுலாம் இருக்கு. அதுக்கு ஆதாரமா வேதாகமத்துல இயேசு கிறிஸ்து செய்த ஊழியங்களில் அநேக பிசாசுகளை அவர் துரத்தினார், வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார். அநேக பேர் பாதிக்கப்பட்டவங்க இயேசுவினால சுகமாகியிருக்காங்க. அதனால அதன் அடிப்படையில மாத்திரமல்ல, நான் செய்த ஊழியங்கள்ல அநேக பேய் பிடித்தவர்களை பார்த்திருக்கிறேன், துரத்தி இருக்கிறேன். அவங்களுடைய செயல்பாடுகள் அது எப்படி இருக்கும் என்பதையும் என்னால் தெளிவாக சொல்ல முடியும்.
இப்ப நீங்க வந்து பேசும் பொழுது பேய் பிசாசு இருக்குது, அதை பத்தி என்னால சொல்ல முடியும்னு சொல்றீங்க. ஒரு மனுஷங்க மனுஷிகள்கிட்ட இருக்கிற அவங்களுடைய செயல்பாடை வச்சு எப்படி எப்படிலாம் பேய் பிசாசு ஒரு மனுஷன் ஆளுகை செய்யுது, கொஞ்சம் விளக்கமா நீங்க சொல்லுங்க.
இப்போ ஒரு மனுஷனுக்குள்ள அல்லது மனுஷிக்குள்ள பேய் பிசாசு இருக்கு அப்படின்றதுக்கான அறிகுறிகளை நம்ம பார்ப்போம். சிலர் தனிமையா இருக்க விரும்புவாங்க, எதை குறிச்சும் பயப்படுவாங்க. சிலருக்கு அதிகமா சாப்பிடுவாங்க, அளவுக்கு அதிகமா. சிலர் சாப்பிடவே மாட்டாங்க. சிலர் வலிமை மிக்கவராக இருப்பாங்க, அவங்கள பிடிக்க கூட முடியாது, பலசாலிகளாக இருப்பாங்க. சிலர் தெரியாத மொழிகளை பேசுவாங்க, அவங்களுக்கு அப்படிப்பட்ட மொழியே தெரியாது. ஆனா பிசாசு அவங்களுக்குள்ள இருக்கும்போது அவங்க தெரியாத மொழிகளை அவங்க பேசுவாங்க. அப்புறம் மற்றவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து அவங்களால சொல்ல முடியும். அப்புறம் எதுக்கெடுத்தாலும் எரிச்சலா இருப்பாங்க, எதை பேசினாலும் கோபம் வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சரியான ஒரு உறவு இருக்காது. அப்புறம் எப்பவுமே பயத்தோடு அவங்க காணப்படுவாங்க. ஒரு குழப்பமான சூழல் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்படி பல செயல்களை சொல்லலாம்.